இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இறால் தொக்கு, அதுக்கப்புறம் வெள்ளை பொடி மீன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ நல்ல பெரிய இறாலுங்க, அதை எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மசாலா இறாலோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்காங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கலருக்காக தான் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்க்குறது. ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் மீன் வறுக்கிறதுக்கு என்னென்ன மசாலா பொருட்கள்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் அரை மூடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச மீனை வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெள்ளை காரப்பொடி மீனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை வந்து ஒரு அரை கட்டி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடாயை வச்சுக்கலாங்க. இப்போ கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் வெங்காய பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்காங்க. அதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வேறு என்ன சேர்த்துக்கலாம் பார்த்தா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, பூண்டு, பச்சை மிளகாய் அரைச்சி வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவோட நம்ம வந்து ஊற வச்சுருந்த பிராணையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட இந்த பிராணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அந்த இறாலோட அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகுங்க. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷமாவது சிம்மில் வச்சு நம்ம வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இறாலே வந்து தண்ணி விடும். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டோம்னா இப்போ வந்து ஒரு சூப்பரான ப்ரான் ஃப்ரை ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் மீனும் இங்கே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறால் கிரேவியை வந்து நம்ம ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு நான் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மசாலா அப்ளை பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பொடி கார மீனை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வந்து திருப்பி போட்டு நல்லா வறுத்து நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு உடனே வெந்துருங்க இது. அதனால சிம்மில் வச்சு நம்ம வறுத்தோம்னா நல்லா பொறுமையாக நல்லா மொறு மொறுன்னு மீன் வறுத்துடலாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா இறாலில் வந்து கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டோம்னா ஒரு சூப்பரான இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. அதுக்கு மீனும் இங்கே ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி லஞ்ச் என்னான்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் இறால் தொக்கு தாங்க. இன்றைக்கி நல்லா சுட சுட சாதத்தில் இறால் தொக்கு சாதத்தில் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வறுத்த மீனையும் வச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் மெனு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. ட்ரையாக இறால் இருந்தால் கூட அதை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் தொக்கு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் பூரிக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.